ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் வாகன மோதஹஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச இரஷமம் நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாத பலன்கள் அது தமிழ் மாத பலன்கள் ஆங்கில மாத பலன்கள் அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மார்கழி மாதம் பிறக்குது இந்த மார்கழி மாதம் இருக்கக்கூடிய நாட் அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் இருக்குது இந்த மார்கழி மாசத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது எம்பெருமான் இறைவனுக்கு உண்டான மாதம் கிருஷ்ணனுக்கு உண்டான மாதம் ஈஸ்வரனுக்கு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லுவோம் ஆனா ஒரு சில பேர் வழக்கு மொழியில மார்கழி மாசத்தை பீடை மாசம் அப்படிம்பாங்க பீடை மாசம் கிடையாது தனுர் மாதம் தனுர் அப்படின்னாலே எம்பெருமான் சிவபெருமானுக்கும் எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் எம்பெருமான் கிருஷ்ண பகவானுக்கும் உகந்த மாதம் இந்த தனுர் மாசம் தனுர் மாதத்தில் பிறந்த ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களோட நட்சத்திரத்தில் பக்கத்தில் உள்ள கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க வாழ்வாங்கு வாழலாம் கடந்த காலகட்டங்களில் நாம் தென்னுக்கு தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவங்கள் அத்தனையுமே போகக்கூடிய காலகட்டம் இந்த தனுர் மாசம் தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இதற்கு முந்தையமான கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் தை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் எம்பெருமான ஐயப்பன் போ க கன்னிமூல கணபதி பகவான் இருக்கக்கூடிய மாதம் விரதம் இருக்கக்கூடிய மாதம் இந்த விரதம் இருக்கக்கூடிய மாதத்தில் காலையில் நிர்மால்ய நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார தமிழ்நாட்டில் சொல்லக்கூடியது பிரம்மமுகூர்த்த நேரமான நானூற்று ஆறில் அதிகாலையில் எழிஞ்சு பச்சை தண்ணியில் குளிக்கும் பொழுது உடம்பு மைமறந்து மறந்து தெய்வத்தோட சங்கமமாகக்கூடிய நாட்கள் இந்த நாட்களில் பொறுத்தளவுக்கு நமது அனைத்து கோயில்கள்லையும் திருப்பாவை திரும்பாவை திருவம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள் யார் ஒருத்தவங்க வீட்லையும் சரி யார் ஒருத்தங்க காதலையும் சரி திருவம்பாவையும் திருப்பாவையும் கேட்டோம்னா அந்த ஆத்மாவானது வாசலுக்கு உண்டான அத்தனை பாவங்களையும் போக்கி நல்ல நிலை அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த தனுர் மாதம் இந்த தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா மாதம் பிறக்கிறது அப்படிங்கிறது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டம் அடுத்தது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு எம்பெருமான் ரமண மகவானுடைய நூற்றி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி நாள் அதுக்கு அடுத்தது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி எம்பெருமான் சந்திரனுக்கு எம்பெருமான் விநாயகர் சங்கடங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நாம் அருகில் உள்ள விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் அபிஷேக திரவியங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணி அவருடைய மேனியில் பட்ட ஜலத்தை குடித்தோம்னா அபிஷேக ஜலத்தை குடித்தோம்னா நாம் தெரிந்து தெரியாமல் செய்கின்ற அத்தனை பாவங்களையும் போக்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாள் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி ஆராதனை திருவிழா தொடங்கக்கூடிய நாள் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பிரதோஷம் பார்க்கறது அப்படின்றது பிரதோஷம் அட்டன் பண்ணுறதுன்னு ஒரு வேற சனி பிரதோஷம் அட்டன் பண்ணுறதுன்றது வேறு சனி பிரதோஷத்தில் நாம் கலந்துக்கிட்டோம்னாக்க நூறு பிரதோஷத்துக்கு கலந்துக்கிட்ட புண்ணியம் கிடைக்குமா புண்ணியம் கிடைக்கும் பிரதோஷம் அப்படின்னாக்கா எம்பெருமான் ஈசன் ஆழகால விஷத்தை அறிந்துட்டு தாயார் மடியில் படுத்திருந்த நேரம் அதுக்கு பிரதோஷ நேரம்னு பேர் பிரதோஷ நேரத்துக்கு போகிற ஒவ்வொரு பிரதோஷமும் நாம் அட்டன் பண்ணினோம்னாக்க திருமணமாகாத ஆணுக்கும் சரி திருமணமாகாத பெண்ணுக்கும் சரி திருமண தடங்கல்கள் விளக்கக்கூடியது பிரதோஷம் அதுவும் சனி பிரதோஷம் நூறு பிரதோஷம் அட்டன் பண்ணத்திற்கு சமமானது சனி பிரதோஷம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பெருமான் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி அனுமனுடைய பிறந்த நாள் அப்படின்றது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தன்னுடைய பலம் யாருக்கும் தெரியாது அந்த தன்னுடைய பலத்தை உணர்த்தின எம்பெருமான் ராமர் உணர்த்தியது எம்பெருமான் ஸ்ரீ அனுமார் அனுமார் பிறந்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அப்படின்னு பேர் அடுத்தது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தஞ்சு ஸ்ரவண விரதம் இருக்கிறதுலே முக்கியமானது திருவோண விரதம் சிரவண விரதம் திருவோண விரதம் கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் உள்ள அத்தனை பாவங்களும் போகக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி என்ன அப்படின்னாக்க வைகுண்ட ஏகாதசி பரமபதவாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள் எம்பெருமான் பெருமாள் கோயிலில் அத்தனை கோயில்கள்லையும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிர்மாலை நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார சொர்க்கவாசல் திறப்பாங்க சொர்க்கவாசலுக்கு யார் ஒருத்தங்க காலடி மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தெரிஞ்சோ தெரியாமோ செய்த பாவங்கள் அத்தனையும் போயிட்டு எம்பெருமான் விஷ்ணுவோடப்பட பரமபத வாசலுக்கு போகக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி அடுத்தது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள் சிதம்பரத்தில் இருக்கின்ற ஆருத்ரா தரிசனம்ன்றது நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் மற்றும் அஞ்சு சிவஸ்தலங்களையும் பஞ்சபூத ஸ்தலங்கள்லையும் அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது போகி பண்டிகை ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் எம்பெருமான் சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய நாள் அப்படின்றது அவருடைய நடன ஸ்வரூபத்தை சிரிக்கக்கூடிய நாள் ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மார்கழி மாதம் பிறக்கிறது இந்த மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்றதை பார்ப்போமா குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கார் அதுக்கடுத்தது செவ்வாய் பகவான் கற்கழகத்தில் வக்ரகதியில் நீச்சமடைஞ்சு இருக்கார் அதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவான் இருக்கார் அதே போல் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் தனுர் மாதத்திற்கே உண்டான சூரிய பகவான் தனுர் ராசியிலையும் எம்பெருமான் சுக்கர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்தில் வக்ர நிவர்த்தியாக இருக்கிறார் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு வீற்றிருக்கிறார் இந்த ராகுக்கு கோதண்ட ராகுவும் பேர் அப்போ இப்படியேப்பட்ட வசந்த மாதத்தில் வசந்த நாளில் இந்தந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தில் பிறக்கக்கூடியது மார்கழி மாதம் நாம் எப்பொழுதுமே பலன் சொல்லக்கூடியது அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திரன் சூரியன் அங்காரகன் புதன் சுக்கிரன் இவங்களோட மூமெண்ட்டை வச்சு சொல்லக்கூடியது முப்பது நாளைக்கு என்ன பலன்றதை பார்ப்போமா அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா ராசிநாதனான செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் நீச்சமடைந்து வக்ரகதி அடைந்திருக்கின்றார் எப்பொழுது ராசிநாதன் பலமிழந்தார் என்றால் இந்த மாதத்தில் உங்களுடைய செயல்பாடுகளில் அதீதமான கவனம் தேவை உடல் நலத்திலும் அதீதமான கவனம் தேவை ஏனென்றால் ராசிநாதன் வக்ரமடைந்து விட்டார் என்றாலே பலம் விழுந்து விட்டார் என்று அர்த்தம் அதை தவிர அங்கு நீச நிலையும் அடைகின்றார் அதனால் இரத்த தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த மாதத்தில் வெளியில் அலைவதையும் வெயிலில் அலைவதையும் பணியில் அலைவதையும் தவிர்ப்பது சிறந்தது போன்று வெளியில் உணவு அருந்துவதை தவிர்ப்பதும் மிகச் சிறந்தது அடிவயிறு உபாதை மற்றும் யூரினரி இன்ஃபெக்ஷன் எலும்பு மஜ்ஜை உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே உங்களுக்கு அர்த்தாசம சனியும் நடக்கின்றது அதனால் தேவையற்ற அசிங்கங்கள் தேவையற்ற அவமானங்கள் தேவையற்ற பிரச்சனைகள் அத்தனையும் வரக்கூடிய மாதம் இந்த மாதம் அதனால் எந்த ஒரு காரியத்திலும் எச்சரிக்கையுடன் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பத்தாம் அதிபதியான சூரிய பகவான் இருப்பதனால் தொழிலில் ஏற்றம் இருக்கும் தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கும் இதுவரை தொழிலில் இருந்த நசிந்த தன்மை மற்றும் முயற்சி அற்ற தன்மை சோர்வு அத்தனையும் விலகக்கூடிய மாதம் இந்த மாதம் தொட்டது எல்லாம் ஜயமாகக்கூடிய மாதம் கொடுத்த வாக்குகளை காப்பாற்றக்கூடிய மாதம் இந்த மாதம் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சுக்கர பகவான் இருப்பதினால் நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் அதே போன்று முயற்சி ஸ்தானத்தில் சுக்கர பகவான் இருப்பதனால் கம்யூனிகேஷன் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திடீர் பதவி உயர்வு திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சின்னத்திரை திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பில்லாமல் வீட்டில் முடங்கி கிடந்தவர்களுக்கு புதிய புதிய பட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சில படங்களுக்கு அந்நிய தேசங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் மற்றும் சினிமா துறையில் உள்ள பிரபலங்களுக்கு சிற்சில பிரச்சனைகள் வந்து அது ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படப்பிடிப்பில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் மிகவும் எச்சரிக்கையாக செயல்படவும் அர்தாசன சனி நடப்பதினால் இதை தவிர வீடு வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் புதிய வீடு கட்ட வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கும் வீடை ரெனவேஷன் செய்து வீட்டை அலங்காரங்கள் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் இது ஏற்ற காலகட்டம் புதிய முயற்சிகள் தொடங்கினால் ஜெயமாகக்கூடிய காலகட்டம் நாலாம் இடத்தில் அர்த்தாசம சனி நடப்பதினால் மாத்திருவுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பொருளாதார விரயங்களும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அதனால் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்க ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதினால் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போன்று உங்களுடைய மத தலைவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவதற்காக உங்கள் மடாதிபதிகளையும் மத தலைவர்களையும் பார்க்கக்கூடிய இந்த மாதம் வாய்ப்புகள் உண்டாகும் நீங்கள் செய்து கொண்டிருந்த பதவிக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எவர் செய்த காரியங்களுக்கு அங்கீகாரம் கிடைத்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிவிடும் என்று சொல்வோம் இதை தவிர ராசியை குரு பகவான் பார்ப்பதினால் தொட்ட முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்பதாம் இடமான புகழ் ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் வக்ரநிலையும் நீச்ச நிலையும் அடைந்ததினால் உங்களுடைய புகழுக்கு பாதிப்புகள் வரும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மை வரும் அரசியல் அரசியல்வாதிகளுக்கு சில தேவையற்ற அவமானங்களும் அசிங்கங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எச்சரிக்கையுடன் இருந்தால் பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு இதை தவிர ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம் தகப்பன் செய்கின்ற தொழிலை நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய காலகட்டம் தகப்பன் செய்த வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் இடம் என்பது வலுப்பெறுவதனால் அங்கு உங்களுடைய ராசிநாதன் வலுவற்று இருப்பதனாலும் சில சில புகழுக்கு களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது பகவான் ஏற்படுவதனால் கேது பகவான் இருப்பதனால் சிறு சிறு முயற்சிகள் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சிறு போராட்டத்திற்கு பின் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு இதேபோன்று இந்த விருச்சிகை சாரசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு அதாவது லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த ஞாபக மருதி விடுதலை ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஞாபக மருதி விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரகஸ்பதியான குரு பகவான் பார்ப்பதினால் மற்றும் ஒன்பதாம் இடத்தில் புகழ் மற்றும் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் காம்படேடிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பிஹெச்டி படிக்கக்கூடிய விருச்சிக ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் ஒரு முறைக்கு பத்து முறை படிக்கவும் மற்றும் எழுதி பார்த்து கொண்டு இருப்பதும் மிகவும் சிறந்ததாக இருக்கும் ஏனென்றால் ஞாபக மருதிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தடுமாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏனென்றால் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் வக்ரமடைந்து நீச்சமடைந்ததனால் இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வீடு வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர்களுக்கு சைக்கிள் பயணம் செய்து கொண்டவர்களுக்கு இரண்டு சக்கர வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லக்கூடியவர்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் காரில் பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு சேடன் கார்கள் லேவிஷ் கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஆனந்த மாதம் என்று சொல்லலாம் ஆனாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்பது சந்திராசிரம தினங்கள் அந்த சந்திராசிரம தினங்கள் வரும்பொழுது புதிய முயற்சிகள் தொழில் விஸ்தீரணம் மற்றும் நீண்ட தூரங்கள் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் இல்லை என்றால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த நாட்களை இப்பொழுது பார்ப்போமா ராசியை சேர்ந்தவர்களுக்கு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூன்று நாட்களும் புதிய முயற்சிகள் மற்றும் நீண்ட தூர பயணங்கள் செல்வதை தவிர்ப்பது சிறந்தது அவ்வாறு நாம் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் இருக்கும் இடத்திற்கு அருகில் உள்ள எம்பெருமான் சிவபெருமானுக்கு உங்களுக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியத்தை வாங்கி கொடுத்து விட்டு சென்றால் நீண்ட தூர பயணத்தில் ஏற்படக்கூடிய தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர ஒரு சில விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் பற்பல பிரச்சனைகள் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவ்வாறு இருப்பவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் திருத்தணியில் உள்ள எம்பெருமான் முருகனை ஒரு செவ்வாய்க்கிழமை என்று வணங்கிவிட்டு விட்டு அர்ச்சனை செய்துவிட்டு வந்தால் வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பணிபோல் விலகுமா பனி போல் விலகும் மொத்தத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது குடும்பம் அமையக்கூடிய மாதம் ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து வைத்துவிட்டால் தை மாதத்தில் நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய மாதம் அதேபோன்று நீண்ட நாட்களாக முயற்சிகள் செய்து முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய மாதம் இந்த தை மாதம் நான்காம் இடத்தில் உள்ளான அர்த்தாசிரம சனி இருப்பதனால் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது மற்றும் ஜாமீன் ஜவாப் போடுறதை தவிர்ப்பதும் இந்த காலகட்டங்களில் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய காலகட்டம் அதே போன்று உடல்நலத்தில் தொந்தரவுகள் அத்தனையும் இந்த மார்கழி மாதத்தில் இந்த ராசி என்பவர்களுக்கு விலகக்கூடிய மாதம் அதே போன்று செய்கின்ற தொழிலில் லாபம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டக்கூடிய மாதம் மைண்ட் தொழில் செய்யக்கூடியவர்கள் ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்கள் அரசியல்வாதிகள் மற்றும் குடும்ப காவலர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஆனந்தமான மாதம் என்று சொல்லலாமா ஆனந்த மாதம் என்றும் சொல்லலாம் அற்புதமான மாதம் என்று சொல்லலாம் மாதம் என்று சொல்லலாம் நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உள்ள பெல் ஐக்கானை அதை என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்